கிட்னில கல் உருவாகிறது எப்படி தெரிஞ்சுக்கலாமா? கண்டிப்பா எல்லாருமே தெரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான வீடியோ தாங்க இது. இந்த நவீன காலகட்டத்துல பெரும்பாலும் சந்திக்கிற ஒரு பிரச்சனை என்ன அப்படின்னா கிட்னில கல் இருக்கு அப்படிங்கிறது தான். இதனால ஏற்படக்கூடிய வலி அந்த பெயினை அனுபவிச்சவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். ஏன்னா அவ்வளவு பெரிய கொடுமையான வலிங்க. சோ கிட்னில கல் எப்படி உருவாகுது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். நம்ம சிறுநீர் கழிக்கும் போது சிறுநீர்ல இருக்கிற சில ரசாயனங்கள் வெளியே போறதுக்கு பதிலா உடல்லையே தங்கி அது எல்லாமே படிமங்களா மாறி பின் அது தானாகவே கற்களா மாறுது. இது எதனால உண்டாகுது அப்படின்னா அசைவம் அதிகமா சாப்பிடும்போது. ஒரு சிலர் தண்ணியே குடிக்காம இருப்பாங்க. அது மட்டும் இல்லாம சாதாரணமாவே ஒரு சிலர் தண்ணிய அதிகமா குடிக்க மாட்டாங்க. சோ இது போன்ற காரணத்தினாலும் கல் உண்டாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அடுத்து உடல் பருமனா இருக்கிறவங்களுக்கும் நீண்ட நேரம் தூங்காம இருக்கிறவங்களுக்கும் விட்டமின் பி சிக்ஸ் மற்றும் விட்டமின் சி மற்றும் விட்டமின் டி போன்ற குறைபாடுகள் இருக்கிறவங்களுக்கும் கிட்னில கல் ஏற்படக்கூடிய வாய்ப்பு அதிகமாவே இருக்குங்க. இதனால ஆரோக்கியமா வாழ்வதற்கு முதல்ல ஆரோக்கியமான பழக்கங்களை நம்ம வாழ்க்கையில பழக்கப்படுத்திக்கணும். குறிப்பா தண்ணி குடிக்கும் போது நேரத்துக்கு கரெக்டா சாப்பிட்றது, ஆரோக்கியமான பழங்களை சாப்பிட்றது, நைட் டைம்ல ரொம்ப நேரத்துக்கு கண் விழிக்காம தூங்குறது, இந்த மாதிரியான பொதுவான பழக்க வழக்கங்களை நம்ம மாத்திக்கிட்டாலே போதும், பல நோய்களிலிருந்து நம்ம எஸ்கேப் ஆகிடலாம்.